Welcome to day in Ammu's life. இன்றைக்கி எப்படி என்னோடய ஸ்டைலில் வீட்டிலையே ஈஸியாக மிளகாத்தூள் அரைக்கிறதுனா பார்க்க போகிறோம். ஒரு கிலோ குண்டு மிளகாய் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு அரை கிலோ பாக்கெட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் அரை கிலோ தனியா, இன்னொரு அரை கிலோ தனியா, மொத்தம் ஒரு கிலோ தனியா, ஒரு கிலோ குண்டு மிளகாய், ஒரு கிலோ மல்லி, அப்புறம் ஒரு நூறு கிராம் சுக்கு, அப்புறம் ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் ஜீரகம் பாக்கெட்டு, நூறு கிராம் மிளகு பாக்கெட், நூறு கிராம் வெந்தயம் பாக்கெட், அப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற நூறு கிராம் கொம்பு மஞ்சள், அப்புறம் நூறு கிராம் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க, நூறு கிராம் கடுகு, அப்புறம் ஒரு பாக்கெட்டு கட்டி பெருங்காயம், நான் எல்ஜி வாங்கியிருக்கேன். இது எல்லாமே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கடுகு பாக்கெட்டு அதில் அப்படியே தூவுன மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் பாக்கெட்டையும் தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். அப்புறம் மிளகு பாக்கெட்டை பிரிச்சுக்குங்க, அதையும் சேர்த்து ஆட் பண்ணுங்கள். அதையும் நல்லா அப்படியே தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். அப்புறம் ஜீரகம் பாக்கெட்டு பிரிச்சுக்குங்க. நான் வந்து ரெண்டு பாக்கெட்டு ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கட் பண்ணி தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். நான் வாங்கின கடையில் நூறு கிராம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் ரெண்டு பாக்கெட்டு வாங்கிட்டேன். அப்புறம் சுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். அதை அப்படியே சின்ன சின்னதாக உடச்சி விடுங்க, அப்படியே கையிலேயே எடுத்து. அதுக்கப்புறம் சோம்பு பிரித்து கொட்டுங்க. இதை பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மஞ்சள், கொம்பு மஞ்சள், இதையும் பிரித்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெருங்காய பாக்கெட்டும் பிரிச்சுக்குங்க. பெருங்காயத்தை அப்படியே போடக்கூடாது, நல்லா அப்படியே குட்டி குட்டியாக கையிலேயே அப்படியே பிரித்து போடுங்க, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. இந்த மிளகாய் தூளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் காலியாக போகுதுன்னு தெரிஞ்சால் அதுக்கு முன்னாடியே வாங்கி நாங்கள் அரைச்சிடுவோம். அப்புறம் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. கால் கிளாஸ் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா தூவுன மாதிரி அதில் சேருங்க. கால் கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் அதில் தூவுன மாதிரி அப்படியே சேர்த்து ஆட் பண்ணுங்கள். இதை இப்போ நல்லா அப்படியே கலந்து விடுங்க. நல்லா அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஏன் வீட்டு மிளகாய்த்தூள் ரொம்ப நல்லது சொல்கிறாங்க தெரியுமா? அதில் சேர்க்குற எல்லா பொருளும் நம்மளுக்கு ரொம்ப மகத்துவமானது. நாம் இந்த மிளகாய்த்தூளில் சேர்க்குற சுக்கு மிளகு அவ்வளோ நல்லது. அப்புறம் ஒரு கால் டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விடுங்க.
அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கியிருக்கேன். நாம் இப்போ வீட்டில் குழம்பு வச்சா கூட கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையே தூக்கி போட்டுருவாங்க, வேணாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு முறம் எடுத்துக்கிட்டேன். அந்த மல்லி பாக்கெட்டு நல்லா பிரித்து அதில் கொட்டுங்க. ஏன் நான் முறத்தில் வந்து இந்த தனியாவை போட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் கல் குச்சி இந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்ம நல்லா சுத்தம் செஞ்சிடணும். அதுக்காக தான் இதில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் ஒரு நியூஸ் பேப்பரை போட்டுட்டு அந்த குண்டு மிளகாவை நல்லா அப்படியே தூவுன மாதிரி காய விடுங்க. மிளகாய் அரைக்கிறதுக்கான தேவையான எல்லா பொருளையும் நல்லா அடிக்கிற வெயிலில் காயட்டும். அடிக்கிற வெயிலில் காய வச்சு இந்த மிளகாய் தூள் அரைக்கும் போது டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். நான் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தான் காய வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி மொட்டை மாடி இருந்தால் கண்டிப்பாக காய வைங்க. மினிமம் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆவது கண்டிப்பாக காயட்டும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா அப்படியே கை வச்சாலே மொடு மொடு மொடுன்னு. நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு அரைச்சா மிளகாய்த்தூள் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம என்ன தான் காய வச்சாலும் சரி, அதை கொஞ்ச நேரம் கடாயில் போட்டு நம்ம வறுத்தி எடுத்தால் அதோட டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். அந்த மிளகாய்த்தூளில் சேர்க்குற பொருள் எல்லாமே இந்த மாதிரி வறுத்து போடும்போது மிளகாய்த்தூள் அரைச்ச உடனே அதோட வாசம் பார்த்திங்கன்னா மணக்கும். அப்படியே நம்ம குழம்புல போடும்போது வாசம் எல்லாமே ருசியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வறுத்து முடிச்சுட்டு அதை ஒரு தாம்பூலத்தில் மறுபடியும் மாற்றிக்குங்க. ஏன் அப்படின்னா நம்ம மொத்தமாக வறுக்க முடியாதுன்னு அதனால் நான் ரெண்டு வாட்டி வறுத்து எடுத்தேன். ரொம்ப தீ அதிகமாக வைக்காமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுங்க. வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அதோட வாசனை சூப்பராக இருக்கும். மிளகாய்த்தூள் எப்போவுமே நீங்கள் வீட்டில் அரைச்சி பழகுங்க. வறுத்து முடிச்சாச்சு. இப்போ அதை மறுபடியும் ஒரு தாம்பூலத்தில் மாற்றிக்கங்க. இப்போ மறுபடியும் கடாய் வச்சுட்டு அந்த மல்லியும் சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதுவுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மொத்தமாக வறுக்க முடியாது, அதனால நான் ஒரு டூ டைம்ஸ் வறுத்து எடுக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே ஹீட் பண்ணுங்கள். இந்த மிளகாய்த்தூள் அரைக்கிற வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா மினிமம் த்ரீ மந்த்து, சில பேர் நிறைய அரைச்சாங்கன்னா சிக்ஸ் மந்த்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்து முடிச்சுட்டு அதை ஒரு அந்த முறத்தில் அப்படியே கொட்டிக்குங்க. இன்னமும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்கும் சில பேருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒன்றரை கிலோ தனியா போடுவாங்க. காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒரு கிலோ தனியா யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வறுக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் வெயிலில் மட்டும் காய வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மிளகாய்த்தூள். இதையும் நம்ம இப்போ வறுத்து முடிச்சிட்டோம், அதையும் சேர்த்து அப்படியே கொட்டிக்கோங்க. அவ்வளோதான். மிளகாய்த்தூள் பக்கத்தில் இருக்க மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுங்க.
மிளகாய் தூள் அரைச்ச உடனே மூடி வைக்கக்கூடாது, வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.